இந்தியாவில் பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழ்நாடு அமைச்சர் நாசர் கூறியதால் மாணவர்களிடையே சிரிப்பலை. திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் இன்று தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மிதிவண்டி போட்டியினை அமைச்சர் நாசர் துவக்கி வைத்தார். அப்பொழுது மாணவர்களிடையே பேசிய அமைச்சர் நாசர், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு போர் நடைபெற்று வரும் நிலையில் செஸ் ஒலிம்பியா போட்டி இந்தியாவில் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இந்தியாவில் பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழ்நாடு என்று மாணவர்களிடையே பேசியது அதிர்ச்சி ஏற்படுத்தியது. மேலும் தமிழக அமைச்சராக உள்ள நாசர் அவர்களுக்கு தமிழ்நாடு மாநிலம் என்று கூட கூற முடியாமல் மாவட்டம் என்று கூறியது மாணவர்களிடையே நகைப்பை ஏற்படுத்தியது. மேலும் அமைச்சர் மாநிலம் என்பதற்கு மாறாக மாவட்டம் என்று கூறியதையும் கண்டுகொள்ளாமல் அவர் கூறியதற்கு அனைவரும் வியப்புடன் கைத்தட்டி வரவேற்றனர்.
இந்தியாவுல எங்க நடத்தலாம் பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழகம் என்று, பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழகம் என்று, பீஸ்ஃபுல்லான மாவட்டம் தமிழகம் என்று தமிழகத்தில் யார்கிட்ட கொடுத்து அந்த வேலையை செய்வாங்க என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியிடம் ஒப்படைச்சு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், யாருமே நடத்தாத செஸ் ஒலிம்பியாஸோட சேர்மனை வாழ்த்திட்டு போயிட்டார். இது வரைக்கும் உலகத்தில் பல இடத்துல நாங்க செஸ் நடத்தி போட்டி நடத்திருக்கிறோம். ஆனா இது போன்று ஒரு எழுச்சியாகவும் சிறப்பாகவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியும் சிறப்பும் ஏற்படுத்துது தமிழகம், தமிழக முதல்வர் அந்த அளவுக்கு எங்களுக்கு சிறப்பு செய்திருக்கிறார் என்று அவரே வாழ்த்திட்டு போயிட்டார்.